ஐயா ஐயோ ஐயோ ஆயா
ஹலோ.
ஆயா எவ்வளோ அடிச்சாங்க ஆயா, வாய் விட மாட்டாங்க.
ஆ
மின்ட்டு பஸ் ஸ்டாப்பில் அந்த திருநங்கையை போட்டு அடித்து ஆட்டோவில் ஏற்றுறாங்க. ஒரு ஆண் பெண் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அதையும் பாருங்க. அதாவது ஜமாத்துன்றது வேற, அந்த நாயக்கு தலைவிகள் தானே வேணான்ற. ஒரு செப்பல் கடையிலேருந்து எனக்கு ஒரு ஃபோனு, ஒரு முந்நூற்றி இருபது ரூபாய் செருப்பை வந்து ஒருத்தவங்க திருடிட்டாங்க. மந்த்ரா போய் சொல்லலாம், ஒரு காவல்துறை போய் சொல்லமா? ஒரு பொம்பளை போலீஸே அடிக்கிறாங்க. போன வாரம் நடந்திருக்கு, சரிங்களா? செயின் திருடி சேடு கிட்ட போய் விற்கிறாங்க. இதுக்கெல்லாம் இப்போ இவங்க ஜமாத் என்ன சொல்லுதுங்க? மந்த்ராவை அழிக்காம நான் வந்து மூக்குத்தி போட மாட்டேன்னு மூக்குத்தி கைட்டி கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே எல்லாருமே அழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஜமாத் தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, முன்னாஜி அவர்களை மிரட்டினதாகவும், மிரட்டினல் பேர்ல தான் வந்து முன்னாஜி வந்து ஜமாத்தையே கலைச்சதாகவும், அது மட்டும் இல்லாம முன்னாஜியை மிரட்டி தான் அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கினதாகவும் சொல்லப்படுது. இது உண்மையா?
அதாவது முன்னாஜியை மிரட்டுறதுக்கு முன்னாஜி ஒன்றையும் குழந்தை கிடையாது. அவங்க சென்னையில் இருக்கிற இருபத்தி ஒரு பேருமே மேய்க்கக்கூடிய ஒரு ஆள், அவ்வளோ பெரியவங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கும். அவங்களுக்கு சாதாரணமாக ஒருத்தர் போய் மிரட்டிட முடியுங்களா? நான் அவங்கள மிரட்டினேன் கொண்டேன் இதெல்லாம் இவங்க தான்ப்பா சொல்கிறாங்க. இவங்க சொல்லும்போது நான் முன்னாஜியை மிரட்டியிருந்தேன்னா அதே முன்னாஜி எனக்கு பர்த்டே விஷஸ் சொன்னாங்க, எனக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்னாங்க. நடுவில் எவ்வளோ என்கிட்ட என்ன அவங்க கூப்பிட்றது செல்லமாக இருந்தால் கூப்பிடுவாங்க. வேணும்னா கூட பாருங்கள், இதோ இப்போ கூட ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வைக்கிறேன், கேளுங்க.
Mantra, wish you happy birthday Chellamma. Many more happy return of the day. Allah ஆயுஸ் கொடுக்கணும், உனக்கு ஆரோக்கியம் கொடுக்கணும், பர்க்கத் கொடுக்கணும். நிறைய சேல நத்தியோட சந்தோஷமா நல்லா நாலு பேர் இதில் நீ ரொம்ப கௌரவமா நல்லா வாழணும்.
எனக்கு
அப்ப இப்படி இருக்கும் பொழுது எதனால உங்க மேல அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுட்டே இருக்கிறது?
இவங்களுக்கு பொறாமைங்க. முன்னாஜி முன்னாஜியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, வயசாயிடுச்சு, இந்த சண்டை சச்சுரெல்லாம் வேண்டாம், சில தவறுகள் பண்ணிட்டோம், அதுக்கு உண்டானதை பேசி சமாதானமாக ஆயிட்டோன்னு. ஆனால் இந்த இருபத்தி ஒரு நாய்க்குக்கும் மனசு ஆறலை. இருபத்தி ஒரு கல் நாய்க்குக்கு அந்த இதுவெல்லாம் அடங்கலை, ஆத்திரங்கள்லாம் அடங்கலை. ஏன்னா இவங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டது, எங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்ட மன்னிப்பு கேட்டது, அந்த பெரியமேடு அன்பு வந்து சிலர் முன்னாடியே வந்து என்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டாங்க. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஆத்திரம் வந்து அடங்கலை. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாஜிக்கு அடுத்து ஒரு மாலக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டா ஒரு சபதம், எப்படி கண்ணகி முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு மதுரையை எரிச்சாங்களோன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு சபதம், மந்த்ராவை அழிக்காம நான் வந்து மூக்குத்தி போட மாட்டேன்னு மூக்குத்தி கைட்டி கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே எல்லாருமே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணது அந்த சம்பவங்கள்லாம் வந்து இவங்களால வந்து மறக்க முடியல. அப்போ இவ ஒரு தனி ஆளாக இருந்து இவ்வளோ பண்ணிட்டாலே, நம்ம இருபத்தி ஒரு நாயக்கங்களையும் இருபத்தி ஒரு கல் நாயக்கங்களையும் ஒரு ஆட்டி படைச்சிட்டாலே, இவளை ஏதாவது ஒன்றில் மாட்டி இவளை ஏதாவது ஒரு இது பண்ணி இவ கையில் விலங்க மாட்டி ஜெயிலுக்கு அனுப்பணுன்ற ஒரு முயற்சியில் இவங்க அத்தனை பேருமே இருக்காங்க. பட் அது வந்து நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு தான். ஆனால் அதுக்கேற்ற மாரி நீங்கள் நல்லவங்களா இருந்துட்டு போகணும்ல. நீங்கள் நல்லவங்களா இருந்தால் தானே இன்னொருத்தரோட குற்றக்குறைகளை நீங்கள் எடுக்க முடியும். ஒவ்வொரு நாயக்கி வீட்லேயும் ஓராயிரம் பிரச்சனை இருக்குது. நான் இந்த ஜமாத்தில் கஷ்ட நஷ்டப்பட்டு சிலதெல்லாம் இழந்து தான் நான் வெளியே வந்தேன். சரிங்களா? எல்லாத்தையும் இழந்து வெளியே வந்தப்போ என்ன மாரி பாதிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்கிறது. அதுக்கப்புறம் என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் மூலிமா பேசினாங்க. அவங்க பேசுவோம் நம்மள மாரி நிறைய பேர் இருக்காங்கன்றதை நான் உணர்ந்து தான் வெளிச்சம்னு சொல்லி ஒரு அறக்கட்டளையே நான் ரிஜிஸ்டர் பண்ணேன்.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு வெளிச்சம் அறக்கட்டளை தான் ஒரு உதவிக்கரம் நீட்டி வந்தக்கூடிய அஸ்விகான்ற ஒரு திருநங்கை வந்து, நீங்கள் வந்து அஸ்விகாவுக்கு பல உதவிகள் செஞ்சீங்க, பல ஊடகங்கள் அறியும் அதை.
ம்
அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இந்த ஜமாத் பிரச்சனையில் உங்களுக்கு எதிர்த்து அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அஸ்விகான்ற ஒரு திருநங்கை வந்து என்கிட்ட வரும்போது அவங்க ஆரம்பத்தில் என்கிட்ட வந்தப்போ பேசின வாய்ஸ் ரெக்கார்டும் இருக்குது. கடைசி வரைக்கும் அவங்க என்கிட்ட லாஸ்ட்டாக பேசின வாய்ஸ் ரெக்கார்டும் இருக்குது. அந்த அஸ்விகா வந்து நாங்கள் பிரச்சனையை கையில் எடுத்தோம். மூணு நாள் என் வீட்டில் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க வரும்போது காயங்களோடு வந்தாங்க. ஒ ஒரு ரூபா கையில் இல்லாமல் திருவள்ளூர் திருநின்ற ஊர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்குமே வந்து அவங்க திருட்டு ட்ரெயினில் தான் வந்தாங்க. ஏன்னா ஒரு ரூபா கிடையாது, வலி வேதனையோடு வந்தாங்க. சென்ட்ரல்லேருந்து என் வீட்டுக்கு நான் கொடுத்த அறநூறுபா காசு ஆட்டோக்கு. பார்த்தாக்கா முகம்லாம் தேஞ்சி கையெல்லாம் வெட்டி அப்படி இப்படின்னு வந்தாங்க. வந்து அவங்க கதறின கதரெல்லாம் பார்க்கும்போது என் வீட்லேயே ஃபுட்டேஜ் இருக்குது, நான் ஃபுட்டேஜை எடுத்து வச்சுருக்கேன் சொல்லி எனக்கு வாக்கு மூலமும் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி சம்பவம் அப்படின்ட்டு. சரி, நீ என்கிட்ட என்ன எதிர்பார்க்க, அவங்க அஞ்சு பேருமே ரிமாண்ட் பண்ணணும்னு அவள் ஒட்டாரமாக இருந்தான். அதுக்கப்புறம் நான் எங்கள் அட்வொகேட்டை கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், நீ நேராக வந்து வேப்பேரியில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன நடவடிக்கை எடுங்க. வேப்பேரிக்கு போகிறோம்ப்பா. அங்கே என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து ஆவடி தான் போகணும், இங்கே கிடையாதுன்ட்டாங்க. நான் ஒரு சுகர் பேஷண்ட்டு. திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஆவடிக்கு போகிறோம். ஆவடி கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கொடுக்கும்போது கமிஷனரும் அஸ்விகாவும் தான் பேசுகிறாங்க. இதுக்கு பக்கத்தில் நான் சும்மா உட்காந்துருக்கேன். அப்போ அவர் கேட்குறாரு, எ எதனால இந்த பிரச்சனை, அந்த ரீசனை சொல்கிறான்ட்டு அவங்க கையில் இந்த காயம், முகத்தில் இந்த காயத்தெல்லாம் காட்டுறாங்க. அப்போ அந்த சார் என்ன பண்ணார், அந்த பாக்கம் சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்ககிட்ட கேஸ் கொடுத்தா நீங்கள் ஏன் வாங்கலை, அது யாருன்னு பார்த்து எஃப்ஐஆர் போடுங்க, ஏன்னா உங்கள் மேலே நிறைய காயங்கள் இருக்குன்னு அவரே சொல்லிட்டார். எங்களை ஆறு மணிக்கு போக சொன்னார். எனக்கு டைம் இல்லை, ஆறு மணி வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியல. ஏன்னா அப்போ நாங்கள் போகும்போது மதியம் பன்னெண்டரை மணி, ஆறு மணி வரைக்கும் எங்கே போக முடியும்? நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்த நாள் தான் நாங்கள் அந்த பாக்கம் ஸ்டேஷனுக்கு போகிறோம். நானும் கூட ஒரு அட்வொகேட் ஆகிட்டேன். அப்போது இந்த மூணு நாளைக்கு காருக்கு எவ்வளோ ஆயிருக்கும், செலவுகள் எவ்வளோ ஆயிருக்கும், கூட ஒரு ரெண்டு திருநங்கைகள், அஸ்விகா, நானும் ஒரு அட்வொகேட், இந்த மூணு நாளுமே இவங்க கூட சுற்றுறோம். அதுக்கப்புறம் ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே இழந்து வந்திருக்காங்க, இவங்க கையில் ஒரு ரூபாய் கிடையாது, நம்மளை நம்பி ஏதோ ஒரு நியாயம் கிடைக்குமேன்னு வந்திருக்காங்க, அதில் ஏமாற்றம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் போனோம். அங்கே போயும் வந்து பாக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து எங்களுக்கு சாப்பாடெலாம் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் மேலே உட்கார வச்சு அவர் கேட்கும்போது அங்கேயும் பிரவீன் நான் ஒரு வார்த்தை என் வாயை திறந்து பேசல. அஸ்விகா பே இன்ஸ்பெக்டர் கேள்வி கேட்குறாரு, அஸ்விகா பதில் சொல்கிறாங்க, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அப்போ அவர் லாஸ்ட்டாக என்ன பண்ணணும், இவங்க அஞ்சு பேருமே ரிமாண்ட் பண்ணணும்னு இவங்க அஸ்விகா சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், sir A one A two யாருன்னு பார்த்து போடுங்க சார், அஞ்சு பேர்லாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த சார் வந்து மூணு பேர் மேலே தான் எஃப்ஐஆர் போட்டார். அப்போ வரைக்குமோ நீங்கள் வந்து பார்க்காம அந்த இன்ஸ்பெக்டருக்கு கூட ஃபோன் பண்ணி கேட்கலாம். அவர் சொல்கிறாரு, ஏம்மா இவ்வளோ பிரச்சனை இருந்தது, நீங்கள் ஜென்யூனாக உட்காந்துட்டு இருக்கீங்களே, யார் மேலேயும் ஒரு கோபம் இல்லையா, எதுவுமே நீங்கள் பேசவே இல்லையா, அவங்களே தான் இது பண்ணுறாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு நல்ல ந நபரை இன்னைக்கு சந்திச்சிருக்கேன்னு சொல்லி, இது உண்மை சத்தியம் அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னது, அதுக்கு எங்கள் அட்வொகேட்டும் சாட்சிருக்கிறாங்க சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார், எஃப்ஐஆர் போடுறோம், எஃப்ஐஆர் போடுறதுக்கு அப்புறம் நீங்கள் வீடு இருக்கக்கூடாது, ஏன்னா அது உள்ள புள்ள அவங்க ஆளுங்க தான் இருக்காங்க, ம இன்னைக்கு ஜெயிலுக்கு அமுட்டு வரணும் போது அவங்க கரம் வச்சு மறுபடியும் மறுபடியும் சண்டை வரும், நீ ஊருக்கு போறியாம்மா, அவங்க அப்பா அம்மாலாம் எங்கே இருக்காங்க டீட்டெயிலாக அவர் கேட்குறாரு. இவளும் சொல்கிறான் வேலூரில் இருக்காங்கன்னு. சரி எஃப்ஐஆர் போடுறது ஸ்ட்ராங்கானா, இல்லை சார் நீங்கள் போட்டே ஆகணும், அவங்கள ஜெயிலுக்கே அமுச்சு ஆகணும்னு இவ சொல்கிறான். அதுக்கப்புறம் அவர் எஃப்ஐஆர் போடுறதுக்கு நெக்ஸ்ட் டே ஆகிடும், அவங்கள வர வச்சு நாங்கள் இது பண்ணோம். கிட்டத்தட்ட பிரவீன் ஒரு பத்து நாள் நாங்கள் அந்த ஸ்டேஷனுக்கோ வீட்டுக்கோ சுற்றுறோம்.
இது எல்லாமே ஊடகம் அறிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருந்த அஸ்விகா இன்னைக்கு வந்து மந்த்ரா அவர்கள் வந்து என்னோட வந்து வீட்டில் இருக்கணும்னா அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கேட்டாங்க. அவங்க சொந்த ரிவெஞ்சை வந்து என்ன வச்சு பயன்படுத்தினாங்கன்ற மாதிரி ஊடகங்களுக்கு நேர்காணலில் பேசியிருக்காங்க.
அதாவது என்ன விஷயம்னா, அஸ்விகா வந்து திருவள்ளூர்ல தானே அவங்க கூட தானே தங்கியிருந்தாங்க. அவங்களோட வருமானம் பொழப்பு எல்லாமே அந்த திருவள்ளூர்ல தான், இங்கே சென்னையில கிடையாது, சரிங்களா? அப்போ இந்த விஷயமா அவங்க மூணு பேரை ரிமாண்ட் பண்ணியாச்சு. அஸ்விகாவை அந்த இன்ஸ்பெக்டரே வந்து வீடை காலி பண்ணி ரெண்டு உமன், அப்போ ஏற்கனவே கலாட்டாலெல்லாம் சொல்லியிருப்பேன், ரெண்டு லேடி போலீஸ் வந்து அவங்க சாமான்லாம் மூட்டை கட்டி வேலூர்லேயே இட்டுன்னு போய் விட்டு அவங்க அம்மா கூட ஒப்படைச்சு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. வேலூர்லேயே விட்டாச்சு, உன் வீடை கால் அங்கே இன்ஸ்பெக்டர்கிட்ட இருக்குது, வீட்டிலேயே இட்டுன்னு போய் விட்டாச்சு.
அந்த போட்டோவும் இருக்கு.
அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்தாச்சு.
ஏன்னா அவங்க தரப்புல என்னன்னா, நான் வீட்டுக்கே என்ன அனுப்ப விடலை, நான் அங்கதான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த இன்ஸ்பெக்டர் கேட்டால் சொல்லுவார்ப்பா, மந்த்ரா போய் சொல்லலாம், ஒரு காவல்துறை போய் சொல்லுமா? அன்னைக்கு அட்டன் பண்ண அந்த எஸ்ஐன்ற ஒரு போய் சொல்லுவார், ராமகிருஷ்ணன் ஒரு எஸ்ஐ நம்பர் என்கிட்ட இருக்கு, போய் சொல்வாரா? அங்கே கேட்டால் அது சொல்ல போகிறாங்க. விட்டுட்டு வந்தாச்சு. வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் இவ அஸ்விகா வீட்டுக்கு வந்தா. வந்து இந்த மாதிரி மாமி எனக்கு பொழப்புக்கு இடம் இல்லைன்னு, நீ எங்கே சம்பாதிச்சு அங்கேயே போய் சம்பாதிடி, ஆனால் தங்குறதுக்கு எங்கே தங்குறேன்னு யோசிச்சுக்கு என் வீட்டில் வச்சுக்க முடியாது சொன்ன உடனே, இல்லை நான் வந்து திருவள்ளூர் டு வேலூர் பக்கம்னு ஏதோ சொன்னான், ஒன் ஹவரில் போயிடலாம், ரெண்டு ஹவரில் போயிடலாம், நான் வந்து கடை கேட்டுட்டு நான் போய்க்கிறேன். இது வந்து உன் பொழப்பு, தெளிவாகவே சொல்கிறேன், இதில் நான் தலையிட முடியாது. நான் என்ன சொல்கிறேன், வெளிச்சம் அறக்கட்டளை மூலியமானா கடைக்கு போகிறவங்க கடைக்கு போங்க, அதிகாரமாக கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லாதீங்க. கொடுக்குறத வாங்கிக்கின்னு இமாந்தரியாக வந்து, இமாந்தரினா கொடுக்குறத வாங்கின்னு டீசெண்டாக வந்துடுங்க. அங்கே போயிட்டு நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம், நாலு பேர் வந்திருக்கோம், இவ்வளோ கொடு, துணியை தூ, அந்த மாதிரி வச்சுக்காதீங்க. இதை தான் நான் வெளிச்சம் சார்பாக சொல்கிறது. அதே போல் இன்னொரு விஷயமா வந்து பாலியல் தொழிலுக்கு போனாலும் அங்கே திருடாதீங்க, கொள்ளடிக்க நம்ம செய்யறதே தவறு தான், வேறு வழி இல்லைன்ற பட்சத்தை தான் நம்ம போகிறோம். போங்க, அங்கே போய் திருடாதீங்க, வரவங்க போகிறவங்கள மிரட்டாதீங்க, குடி போதையில் சில சம்பவங்கள்லாம் பண்ணாதீங்க. அதாவது திருநங்கைனால ரெண்டே ரெண்டு வருமானம் தான். இது நான் தெளிவு தெளிவாகவும் சொல்லிக்கிறேன். ஒன்று கடை வசூல், இன்னொன்று பாலியல் தொழில், வேறு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை நேர்மையான வழியில் வந்து போய்க்கோங்க. திருடுறதுனால தானே அங்கே பிரச்சனை வருது, கொலை நடக்குது, கை கால் வெட்டுறாங்க. இந்த இப்போ கூட பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் வந்து ஒரு திருநங்கை பாட்டில் வச்சு குத்திட்டாங்க. இதெல்லாம் எதனால நடக்குது? நீங்கள் கை போட்டு காசு எடுக்கிறதுனால தானே அந்த இதுல வருது. இதை தான் நான் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேனே கண்டி பாலியல் தொழிலுக்கு போகிறது வந்து நான் தடுக்கலை, கடை வாசலுக்கு போகிறது நான் தடுக்கலை. அதாவது மந்த்ரா வந்து ஹெல்ப் பண்ணலாம், வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான் ஒருத்தரை வச்சு பார்த்துக்க முடியாது, புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால நான் என்ன சொல்கிறேன், திருடாதீங்க, நேர்மையாக சம்பாதிங்கன்றது தான் நான் சொல்கிறேன். இதை தான் நான் அன்னைக்கு அஸ்விகாக்கும் நான் சொன்ன விஷயம். சொன்னதுக்கு அப்புறம் அவன் என்ன சொன்னான், இல்லை மாமி நான் வந்து டெய்லி கடைக்கு வேணும்னா அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன் ஓகேன்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிஞ்சி போனால் பிரவீன் ஒரு மூணு நாள் வாட்டி தான் என்கிட்ட பேசியிருப்பான். மூணு நாள் வாட்டி தான் என்கிட்ட ஃபோனில் பேசியிருப்பான். எனக்கும் டைம் கிடையாது. நான் என்ன நினச்சிருக்கேன், அவங்க பேரண்ட்ஸோட இருக்கான்னு நான் நினச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு செப்பல் கடையிலேருந்து எனக்கு ஒரு ஃபோனு, ஒரு முந்நூற்றி இருபது ரூபாய் செருப்பை வந்து ஒருத்தவங்க திருடிட்டாங்க.
ஒருத்தவங்க அஸ்விகான்னு வரவங்க தான் உங்கள் நம்பர் கொடுத்தாங்க, நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அவங்க வந்து உங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணோம். அதாவது அவர் சொன்னது முந்நூற்றி இருபது ரூபா செப்பலை பற்றி சொல்ல, உங்கள் மக்கள் மேலே நான் எவ்வளோ மதிப்பு வச்சுருந்தேன், வெள்ளிக்கிழமைனா ஒரு அஞ்சு பேருக்காவது பிரியாணி போட்டில் வாங்கி தருவேன், கடைசியில் என் கடையிலேயே இப்படி பண்ணிட்டாங்கம்மா, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்ற மாதிரி அவர் ஷேர் பண்ணார். அப்போ என் நம்பர் எப்படின்னா அஸ்விகான்றவங்க தான் கொடு. அப்போ வந்து இவ அந்த ஆவடி பாக்கம் இந்த சைடில் தான் வந்து இவ கடலாம் அடிக்கிறான். இவ பாதிக்கப்பட்டதா அதே ஏரியாவில் ஒரு ஒரு மாதம் போனால் எல்லாமே வந்து சகஜமாகிடும் இல்லையா? அப்போ இவங்க வயலில் மடக்கி என்ன பேசினாங்க ஏது பேசினாங்க இந்த கதை எதுவுமே எனக்கு தெரியாது. அதே போல் நான் அவளுக்கு செலவு பண்ண காசு கூட ஒரே ஒரு ரூபா கூட நான் இன்னும் அவகிட்ட இருந்து வாங்கலை. அதுக்கப்புறம் அவள் ஒரு வாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணான். அதனால என்னோ என்னோட கொலுசு மெலிசான கொலுசை கூட நானே அவளுக்கு போட்டு விட்டு அமிச்சேன். ஆனால் இதை இந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு அது எப்படி இப்படி மாறிச்சு, அது எப்படி இப்படி பேசிச்சு. அதாவது இப்போ நேற்று நைட்டு கூட அஸ்விகாவை தொடர்ந்து இன்னொரு திருநங்கை வந்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இளம் திருநங்கை, அவங்கள கூட வந்து கடத்துறாங்க இந்த இந்த ஜமாத்து.
திருநங்கையை கடத்துறாங்க.
இப்போ ஒரு ஒரு மாதம் ஆகுது, ஒரு பதினாறு வயசு திருநங்கை வந்திருந்தா. அவங்கள வந்து நான் டே போலீஸ் ஸ்டேஷன் மூலியமாக போய் பேசி எல்லாமே முடித்து அவங்க பேரண்ட்ஸ் கூட ஒப்படைச்சிட்டேன். அது ஸ்டேஷன்லேயே தான் ஒப்படைச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அதே ஏரியாவில் சம்மந்தப்பட்ட திருநங்கையும் இருக்காங்க. அப்போ இவ போகும்போது வரும்போது ஏதோ சண்டை வந்துட்டே இருக்குன்றதுனால நீ டெய்லி காலைல ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்துட்டு நைட்டு ஒரு ஏழரை எட்டு மணிக்கு வீட்டுக்கு போயிடுறீன்னு சொல்கிறது. அவளும் டெய்லி வர ஆடப்பாட அவள் வந்து சுடிதாரு இதில் தான் இருக்கா, வந்துன்னு போயிட்டு இருக்கா. இப்போ நடந்த இந்த கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாங்க தெரியுங்களா? வந்ததுக்கு அப்புறம் அஸ்விகாவை பிடிச்ச மாதிரி இந்த பதினாறு வயசு திருநங்கையும் பிடிச்சி எனக்கு எதிர்ப்பாக திருப்பணும்னு சொல்லி இவ பி ஸ்டேஷன் இறங்கி அங்கேருந்து கொருக்குப்பேட்டை வீடு, அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி மின்ட்டுக்கு வந்து மின்ட்லேருந்து ஆட்டோ பிடிப்பாங்க. அப்போது அங்கே என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க,
சொல்லுங்க ஐயா.
என்ன வந்துன்னுக்கிறியா?
ஆ வந்து தகர ஐயா.
அவளுக்கு பின்னாடி வராளுங்களா?
அவளுக்கு அந்த பக்கம் போட்டு வர்றாங்க, சந்தில போட்டு.
ஆ சரி சரி, நீ சீக்கிரம் வந்து நேரு. ஆட்டோ எந்த இடம் வந்துக்கிற?
இது என்ன இதுன்னா வியாசர்பாடி வந்தார் ஐயா.
பார்த்துக்கோங்க,
பேசப்படியா?
ஆ, ஐயா ஐயோ ஐயோ ஐயா
ஹலோ,
ஐயா எவ்வளோ அடிச்சாங்க ஐயா.
ஏய் நான் உன்னை கிளம்பி தான்டா வர சொல்றேன். என்னடா உங்களோட என் தலைவலியாகுது?
ஆயா வய விட மாட்டாங்க ஐயா, வய விட மாட்டாங்க.
ஆ?
கேட்டுக்கோங்க. மின்ட்டு பஸ் ஸ்டாப்பில் அந்த திருநங்கையை போட்டு அடித்து ஆட்டோவில் ஏற்றுறாங்க. அந்த பதினாறு வயசு திருநங்கையை அவ தள்ளி கிள்ளி ஜிம்பி வந்து ஒரு பைக்காரங்கிட்ட கை போடுறா. அந்த பைக்காரனை அடிக்கிறாங்க ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதையும் மீறி அந்த திருநங்கை அங்கேருந்து ஓடி போயிட்டு ஏதோ அங்கே ரவுண்டானா ஏதோ சொன்னாங்க, ஏதோ மணிகுண்டு இருக்கமா, அதையே மூணு சுற்று சுற்றி இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிஞ்சு ஒரு ஆட்டோக்காரன் இதெல்லாம் பார்த்து அவர் யூட்டன் பண்ணி வந்து அவன் ஏற்றிட்டுன்னு வந்தான். நானும் அவன் சொ ஒரு நைட் சேஃபாயிட்டுன்னு வரமா பயப்படாதீங்கன்னு நானும் இவன் அந்த ஒன் ஒரு மணி ராத்திரிக்கு நான் ஃபோன் கான்டாக்ட்லேயே இவன் வீடு வர வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கா. அதுதான் இந்த ரெக்கார்டெல்லாம், கிளம்பிட்டியா வந்துட்டியா அவங்க பின்னால் வராங்களா இதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறேன். அப்போது இவங்களுக்குள்ளே என்ன நடக்குது? மந்த்ராக்கு எதிர்ப்பாக மந்த்ரா கிட்ட வந்தவங்களெல்லாம் எனக்கு எதிர்ப்பாக திருப்பணும். அதில் இந்த பதினாறு வயசு திருநங்கை கடிச்சா இவங்களுக்கு இன்னும் நல்லா கொலை குத்து, புரியுதுங்களா? பதினாறு வயசு பையன் வந்தான் அவனை இப்படி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று திருப்புவாங்க. இப்போ வந்து எங்ககிட்ட இருந்தால் பதினாறு வயசு பையனை சேர்த்தா தப்பு, ஆனால் மந்த்ரா கிட்ட இருந்தால் ரைட்டா? எங்ககிட்ட இருந்தால் பாலியல் தொழிலுக்கு போகக்கூடாது, ஆனால் மந்த்ரா கிட்ட இருந்தால் போகலாமா அப்படின்ற மாதிரி இவங்க நிறைய கதைகளை ரெடி பண்ணுறாங்க. நான் என்னன்ற உண்மையை சொல்லுங்க. நான் அவன் இல்லை படம் பார்த்தீங்களா? எல்லாமே நடக்கும். லாஸ்ட்ல என்ன சொல்ல, நான் அவன் இல்லை, அவள் தான் முடிஞ்சிச்சு. இவங்க எல்லாமே பண்ணுவாங்க.
அப்படி இருக்கும்போது ஜமாத் எதற்கு?
அதை தானே நானும் கேட்குறேன். அதாவது ஜமாத்துன்றது வேற, அந்த நாயக்கு தலைவிகள் தானே வேணான்ற. அது ஒன்று நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஜமாத்தை வந்து யாராலையுமே உடைக்க முடியாது. ஒரே ஒருத்தர் உட்காந்து செவுத்தை பார்த்து வணக்கம் நல்லா இருக்கிறியா சாப்பிட்டியான்னு கேட்டுன்னு இருக்க முடியுமா? ஒரு நாலு பேர் சேர்ந்தா தானேப்பா. அதுவே யாரும் உடைக்க முடியாது, அதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் தலைவிகள் நாயக்கங்களை தூக்கலாம். நீங்கள் திருநங்கைகளுக்கு நல்லது பண்ணுறீங்கன்னா நானும் கூட அதை ஏற்றுக்கிறேன். இன்னி வரைக்கும் ஒன்றும் பண்ணலையேப்பா.
இதே வந்து இன்பா தரப்புல இருந்து அவங்க பேசும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரேஷியோ எடுத்து பாருங்க, முன்னாடி இருந்ததோட இப்ப குற்ற சம்பவங்கள்லாம் குறைந்திருக்குது, திருநங்கைகள் திருந்திட்டாங்க. ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா திருந்தின மாதிரியே தெரியல எந்த ஒரு இடத்துலயுமே.
வாவ், இன்பாக் வந்து வைரகிரிட தான் நான் வைக்கணும். அந்த இன்பாக் வந்து அதாவது திருடினாங்க, அதெல்லாம் குற்ற சம்பவங்கள் குறையுது இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறாரு இன்பான்றவர்? போன வாரம் நடந்திருக்கு சரிங்களா, செயின் திருடி சேடுக்கிட்ட போய் விற்கிறாங்க. இப்போ உங்கள் சம்பவத்தை பாருங்க, உங்கள் சம்பவம் இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுது? எடை போடுறாங்க, வெயிட் போடுறாங்க. இதுக்கு இந்த இதுலேயும் ஒரு ரெண்டு நாயக்கங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் இப்போ இவங்க ஜமாத் என்ன சொல்லுதுங்க? குற்ற சம்பவங்கள் குறையுது இல்லை, இது திருட்டு சம்பவம்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு ஒரு ஆண் பெண் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அதையும் பாருங்க.
எப்படி கேவலமா பேசுற பாரு, எப்படி கேவலமா பேசுற பாரு. புலம்பிட்டு போற, எங்க சாப்பிட விட்டு போற? யார?
இதுதான் ஜமாத்துங்களா? இதுதான் ஜமாத்தா? அவங்க எவ்வளோ ஒரு டீசெண்டாக பேசுகிறாங்க, ஒரு ஜென்ஸ் எவ்வளோ அழகாக எப்படி சாப்பிடுற, அதுக்கு எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க. இது கூட விட்டுருங்க. ஒரு பிரச்சனை, நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் ஸ்டேஷனில். கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு உண்டான ப்ரூஃபை கூட நான் காட்டுறேங்க. இதை பாருங்க, இந்த திருநங்கையை தான் சொன்னேன், பேரண்ட்ஸோட சேர்த்து வச்ச திருநங்கைக்கு நேற்று நடந்த விஷயம்.
இந்த திருநங்கையை வந்து இப்போ அவங்க பெற்றவங்களோட சேர்த்து வைக்கிறோமா.
வெளிச்சம் மரம்.
சரிங்களா? அது பாருங்க, நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற இடத்துல அங்கே என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஒரு கும்பலை திருப்பி கூட்டிகிட்டு வந்து அந்த கம்ப்ளைண்ட் எடுக்காத அளவுக்கு பேசுகிறாங்க. அங்கேயே ஆஃப் ஆகிடுது. மீறி ஏதோ ஒன்று ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை எடுக்கிறாங்க, அவங்கள வர வச்சு சொல்லி விசாரிக்கிறோன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க பாருங்க,
போலீஸ் ஸ்டேஷன்ல
ஒரு பொம்பளை போலீஸே அடிக்கிறாங்க. பார்த்துக்கோங்க பிரவீன், இவ்வளோ பிரச்சனைகள் சென்னையை கடந்து போயிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி கூட தான் பிரச்சனைகள்லாம் இருந்தது, யாரும் இல்லைன்னா நாங்கள் சொல்லலை. ஆனால் யாரோட தைரியத்திலையுமே யாருமே தைரியமாக போய் எந்த ஒரு சம்பவமும் பண்ணலை. ஏதோ ஒருத்தருங்க தப்பு பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிப்பாங்க, பயப்படுவாங்க. அதாவது இப்போ என்ன தெரியுமா நடக்குது, இந்த ஜமாத்து ஜமாத்து தலைவி நாயக்கு இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, நான் போய் ஒரு இடத்துல ஒரு ஐயாயிரம் ரூபாய் திருடிட்டேன்னாக்கா உடனே ஒரு பத்து பேர் இட்டுன்னு வந்து அந்த கதையை சால்வ் பண்ணி இட்டுன்னு போகிறாங்க. இதனால என்ன நடக்கும், அதிகரிச்சுன்னு தான் போவோம்.
குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கும்.
அதாவது என்னை வந்து திருடுறதுக்கும் கொள்ளடிக்கிறதுக்கோ எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கோ ஒரு ஆள் இருக்கு. நாய்க்கு என் வீட்டு நாயக்கு இருக்காங்க, எனக்கு வந்து என் குருபாய்ங்க இருக்காங்க, நாயக்கு இருக்காங்க. நான் ஒரு சவரம் செயின் ஆத்துறேன்னா அவங்க வந்து என்னை கரெக்ட் பண்ணுற போறாங்கன்றதுனால தைரியமா இப்போ இந்த மூன்றரை வருஷத்துல நிறைய விஷயங்கள் வந்து திருநங்கைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பண்றதுக்காக நீங்க நாயக்குங்க, இதை பண்றதுக்காக நீங்க தலைவிகள். இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திருநங்கைகள் ஜமாத்துல இந்த நாயக்கும் தலைவிகளும் இருக்கவே கூடாதுன்றத நான் வந்து தெளிவா சொல்றேன். அதை இல்லாமலும் நான் பண்ணுவேன், பண்ண முடியும், நான் அதை கண்டிப்பா சாதிச்சே காட்டுவேன். இவங்க எந்த லெவல்ல எப்படி பண்ணாலும் பிரவீன், நான் இதை விட மாட்டேன். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து இந்த பிரச்சனையை சந்திக்கலை. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் இந்த பிரச்சனையில வரும்போது மந்த்ரா ஒரு ஆள் தான் நினைச்சேன், அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ கூட ஒன்று சிம்பிளாக சொல்லணும்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இன்பாலாம் வந்து பேசியிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க என்னன்னா, சென்னையில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறோம் திருநங்கைகள் சொல்லிட்டு. சரி, மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறீங்களே, கமிஷனர் ஆஃபீஸ் எண்ணி பார்த்தா ஒரு நானூற்றம்பது பேருக்கு மேலே இல்லையே. நானூற்றம்பதே நான் ஜாஸ்தியாக தான் சொல்கிறேன், இல்லையே. ஏன் ஏன் இல்லை? மிச்சவங்க யாருக்கும் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, சரிங்களா? இந்த நானூற்றம்பது பேரையுமே நீங்கள் எப்படிலாம் வலை போட்டீங்க, என்னெல்லாம் சொன்னீங்க, எப்படியெல்லாம் கூப்பிட்டீங்கன்றது எல்லாமே ஏ டு ஜெட் எனக்கு தெரியும். ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என்னன்னா, அந்த வந்தவங்களையே வந்துட்டு இளந்திருநங்கைகள்னு விரல விட்டு என்ற அளவு கூட கிடையாது. எல்லாருமே இன்னைக்கு நாயக்கு அடுத்த கல்நாயக்கு, அதுக்கு அடுத்து ஒரு கல்நாயக்கு சிஸ்டம் தாங்க உட்காந்துக்குது. சரிங்களா? அப்போ இதுலேருந்து என்னன்னா இவங்களுக்கு தேவை பணம், பணம், பணம். அடுத்து வர ஜென்ரேஷனை பற்றி இவங்க யோசிக்கிறதும் கிடையாது, அந்த ஒரு டென்ஷனை இவங்க எடுத்துக்கிறது கிடையாது. அதாவது ஒன்று நானே இப்போ அனுபவிச்சிருக்கேன் பிரவீன். என் வீட்டில் ரெண்டு திருநங்கை சின்ன சின்ன வயசு, அதை ஓடி போனதில் ஒன்று ரெண்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது என்னால் அதை வந்து கட்டுப்படுத்த முடியல. அப்போ நான் வந்து பெரிய மேடை சேர்ந்த அன்பு கிட்ட வந்து நான் சொல்கிறேன். அப்போ அந்த அன்பு என்ன பண்ணுறா, அந்த அன்பு அன்பானவர் அவங்க ரெண்டு பேரும் நேராக பெரியமேட்டுக்கு வந்துருமா. நேராக நான் ஒரு ஆட்டோ பிடிச்சின்னு போகிறேன். அங்கே போனோன்னு ஐயோ ஏதோ இவங்க வந்து ஏதோ ஒரு அதிசயம் பண்ண போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படி சரி பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னா, அந்த அன்பு வந்து பேரு தான் அன்பு, அவர் பண்ணுறதெல்லாம் வம்பு. உள்ளே போனாக்கா அந்த ரெண்டு திருநங்கைகளை ஏன்டா நீ இப்படி பண்ண, ஏன்டா நீ இப்படி பண்ண, ஐ நீ அவனாயிடுறா, ஐ நீ அவனாயிடுறா, இதான்ப்பா தீர்ப்பு. பள்ளிர்னு இவன் ஒன்று வச்சா அவன் ஒன்று வச்சா, அப்போ வள்ளிக்கு ரொம்ப யாருக்கு இருக்குதோ அவன் என்ன பண்ணிட்டாங்க, எட்டி முடிய பிடிச்சிக்கலாங்க. ரெண்டு பேரும் பிறந்த அந்த வீடியோ கூட நான் அனுப்புகிறேன். பெரல விட்டுட்டு கடைசியில் இவங்க ஏஞ்சி தண்ணி தெளிக்கிறாங்க. ஆ போல போல விடுங்க, ஏதோ கோழி சண்டை, கோழி ஏவி விடுவாங்க தெரியுங்களா? இது சொல்றதுக்கு அவர் நாய்க்கு இதுக்கு நான் ஆயிரம் ரூபாய் ஆட்டோக்கு செலவு பண்ணி பெருமேட்டுக்கு வந்த இது நான் என் வீட்லயே பண்ணிட்டு இருப்பேனே. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பணத்தில் குறிக்கோளாக இருந்தாங்களே கண்டி இந்த ஜமாத்தை இந்த சிஸ்டமை வந்து எப்படி கொண்டு போகணும், இது எப்படி கரெக்டான முறையில் வந்து நம்ம செயல்படுத்தணும், எப்படி நம்மள, அதாவது ஒரு நூறு திருநங்கை இருக்காங்கன்னா அதில் ஒரு இருபது பேர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு நீங்கள் நல்லது செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்காது, இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வந்திருக்காது. புரியுதுங்களா? இவங்ககிட்ட இருக்கிற மக்கள்லையே எத்தனை பேர் எனக்கு ஆதரவாக இருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அதெல்லாம் உங்களுக்கு காட்டி கொடுக்கணும்னு எனக்கு அவசியம். இதுவும் கடைசியில் என்கிட்ட எல்லாரும் கொடுத்துருக்க வாக்குறுதினது, உன் கழுத்துக்கு கை வரும்போது நாங்கள்லாம் அங்கே உனக்கு கை கொடுத்து நிற்போன்னு இருக்கிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் இந்த அளவுக்கு இந்த மந்த்ரா செயல்பட்டுன்னு வரேன். சரிங்களா? என்னோட இதுவு இந்த தலைவிகள் இருக்கக்கூடாது, இந்த நாயக்கங்க இருக்கக்கூடாது, இந்த சிஸ்டமே இருக்கக்கூடாது. எங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா காவல்துறை கிட்ட போக போகிறோம், என்னங்க சொல்றீங்க, அதிகாரிங்க கிட்ட போக போகிறோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை அங்கே போய் அவங்களால முடியாத ஒரு தீர்வு நீங்கள் குத்துற போறீங்களா? ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு இந்த தலைவிகளோ இந்த நாயக்குகளோ வேணாப்பா.